வாழ்வு நதிக்கரை தோணி நீ, எங்களை வானம் ஏற்றிவிட்ட ஏணி நீ, வாசல் தெளித்த கோலம் நீ, வருங்காலம் நீ என்று கடலூர் மாவட்டத்தில் கேட்கும் குரல் அந்த ஒற்றை மனிதருக்கானது. ஆம், திரு ஏ எஸ் சபாநாயகம் ஒரு ஆச்சரியக்குறி. பார்க்கும் மனிதர்களிடமெல்லாம் பழகிவிடுகிறார். பழகிய மனிதர்கள் யாவருக்கும் பாதை தருகிறார். அவர் சேர்க்கும் சொந்தமெல்லாம் இரத்த பந்தம் அல்லத்தான், எனினும் உடன்பிறப்பாய் எல்லோரிடமும் கலந்து விடுகிறார். கடலூர் மாவட்டத்தில் யாரை கேட்டாலும் வியக்கும் மாமனிதர் உண்டென்றால் அது சபாநாயகம்தான். அது வெறும் பெயர் அல்ல, பெருமை. ஆயிரம் ஆயிரம் குடும்பங்களின் ஆனந்த கண்ணீருக்கு காரணமாக இருக்கும் அந்த சாதனையாளரை பற்றி கேட்டால் நாட்கள் போதாது. சாறை சாறையாய் ஊரை காலி செய்து வந்து அவரை தேடி தேடி வாழ்த்தும் அதிசயத்தை என்னவென்று சொல்ல, ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த ஆண்டு விழாவுக்காகவே தவமாய் கிடக்கிறார்கள் சம்பந்தப்பட்ட ஊர் மக்கள். அப்படி என்ன செய்துவிட்டார் சபாநாயகம், ஏன் இந்த விழா என்று கேட்டபோது வியப்பே மிஞ்சியது. சவுதி மண்ணில் தன்னை வாழ வைத்த தலைவனை, தனக்கு அதிகாரம் கொடுத்து அழகு பார்த்த அந்த அற்புதனை ஊரை கூட்டி உறவுகளை அழைத்து கொண்டாடி தீர்க்கிறார் என்றால் அவரின் மேன்மையை என்னவென்று வாழ்த்துவது? முகமது அல் பர்காஷ் என்ற விதை நெல் நாற்றங்காலாய் உருவெடுத்து நாடு போற்ற புகழ் வளர்த்து ஊற்று நீராய் ஒவ்வொரு உயிருக்கும் பயன்படுகிறார் என்றால் அதன் உன்னதத்தை சொல்லி மாளாது. கடலூரை சுற்றி மட்டுமே மூவாயிரத்துக்கும் அதிகமானோருக்கு வாழ்வளித்த வள்ளல் அவர். ஆயில், கேஸ், பைப்லைன், வாட்டர் உள்ளிட்ட மிக முக்கிய தொழில்களை முன்னெடுத்து சவுதி அரேபிய மண்ணில் கொடிகட்டி பறக்கும் அந்த மகா சமுத்திரத்தை உலகமெங்கும் வியாபித்து வைத்தவர் என்ற பெருமையை பெற்றிருக்கிறார் திரு முகமது அல் பர்காஷ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் சவுதி அரேபியாவில் ஒரு சிறிய நிறுவனமாக முளைவிட்ட எம் அல்பர்காஷ் கோ லிமிடெட் என்ற அந்த நிறுவனம் இன்று பல்லாயிரக்கணக்கானோருக்கு ஆலமரமாய் இருக்கிறது.
இந்த விழா நாயகன் எங்களது அன்பிற்குரிய தலைவர் ஐயா முகமது பர்கேஷ் அவர்கள் பாராட்டு மற்றவரை பாராட்டும் உள்ளம் உள்ளவரை பாராட்டக்கூடிய இடத்திற்கு நீ உயர்ந்து கொண்டே இருப்பாய் என்று சொல்லித்தந்த பண்பாளர்.
கேள்விக்குறிகளாயிருந்த எங்கள் வாழ்க்கையை ஆச்சரியக்குறியாக மாற்றியவர். நமக்கெல்லாம் வாழ்க்கை கிடைக்குமா என்று ஏங்கியிருந்த காலத்தில் வாய்ப்பையும் தந்து பெரு வாழ்வையும் தந்த வள்ளல். தெரு கோடிகளில் அலைந்து திரிந்த எங்களில் பற்பலரை இன்று கோடீஸ்வரர்களாக மாற்றிய கோமகன். அவருக்கு எடுக்காமல் விழா விழா பிறகு யாருக்கு எடுப்பது? அதனால்தான் இந்த விழா. இந்த விழாவை நாங்கள் ஏற்பாடு செய்தோம், செய்து கொண்டே இருப்போம் எங்கள் உயிர் மூச்சு உள்ளவரை.
சவுதி அரேபியா மட்டுமல்லாது பல அண்டை நாடுகளிலும் தொழில் தொடங்கி பல நாடுகளைச் சேர்ந்த ஊழியர்களை தன்வசம் வைத்திருக்கும் இந்த நிறுவனத்தின் வேர் ஒரு தமிழனின் அபாரமான உழைப்பாலும் ஆளுமையாலும் நிரப்பப்பட்டது என்றால் அது மிகையல்ல. ஆம், அந்த சாதனை மனிதர் வேறு யாருமல்ல, ஏ எஸ் சபாநாயகம். எம் அல்பர்காஷ் நிறுவனத்தின் பொது மேலாளராக இருந்து அந்த நிறுவனத்தை வணிக ரீதியில் பெரும் வெற்றி பெற செய்திருக்கிறார் இந்த மாமனிதர்.
எல்லோரும் கூறியது போல மிக ஒரு சிறிய மூன்று அறைகள் கொண்ட அலுவலகத்தில் தான் நான் எனது கம்பெனியில் சேர்ந்தேன். இன்று இருபத்தி இரண்டு மாடிகள் உள்ளது. ஒவ்வொரு மாடியிலும் பன்னெண்டாயிரம் சதுரடி ஆஃபீஸ் தளங்கள் உள்ளன. அந்த நாங்கள் எங்களோடு மோதுபவர்கள் மிக மிக பெரிய நிறுவனங்களும் உண்டு, பன்னாட்டு நிறுவனங்களும் உண்டு, கன்னட நாட்டு நிறுவனங்களும், லெபனான் நாட்டு நிறுவனங்களும், துருக்கி நாட்டு நிறுவனங்களும், இந்தியன் நாட்டு நிறுவனங்களும், சொல்லப்போனால் எல்என்டி போன்ற கம்பெனிகளோடு நாங்கள் போட்டி போடுகிறோம்.
ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் பெற்ற நிறுவனமாக திகழும் அல்பர்காஷ் நிறுவனம் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டுக்காக நைன் தௌசண்ட் ஒன், என்விரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட்டுக்காக அளவிடப்படும் H S E standard fourteen thousand one, O H S management என்று சொல்லக்கூடிய ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் எனும் ரேஷியோவில் தரச்சான்று பெற்ற நிறுவனமாக திகழ்வதால் உலக அளவில் பெரும் நன்மதிப்பை பெற்றிருக்கிறது. மேலும் சுவிட்சர்லாந்தின் International Pipeline Offshore Contract Association எனும் இப்ளோகோ நிறுவனத்தில் அல்பர்காஷ் நிறுவனமும் அங்கமாக சேர்க்கப்பட்டு விருதுக்குரிய நிறுவனமாக திகழ்கிறது என்றால் இத்தனை புகழுக்கும் காரணம் சபாநாயகம் என்ற அந்த ஒற்றை தமிழன். ஆம், தான் சார்ந்த கிராமத்து இளைஞர்கள் மட்டுமல்லாது கடலூர் பகுதியைச் சேர்ந்த சுமார் மூவாயிரம் குடும்பங்களின் வேலைவாய்ப்பிற்கும் பொருளாதார மேம்பாட்டிற்கும் அஸ்திவாரமிட்டிருக்கிறார்.
பைப்லைன் இண்டஸ்ட்ரி என்று சொல்லும் பொழுது இங்கு பேசியவர்கள் குறிப்பிட்டது போல அது ஒரு தொழில்நுட்ப நிறுவனம். என்னுடைய படிப்பிற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் என்னால் முடியும் என்ற நம்பிக்கை இருந்தது. அது இன்று முடிந்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் எங்கள் நான் சொன்னேன், ஆட்டிடியூட் டெட்டர்மைன்ஸ் your altitude. இதை தான் நான் என்னுடைய தளபதிகளுக்கு சொல்லிக் கொடுப்பேன். உன்னால் முடியும் என்று நம்பு, உன்னால் முடியும் என்று.
இளமை காலத்தில் வறுமையின் பிடியில் சிக்கியிருந்த அந்த இளைஞர் வளர்ந்து ஆளாகி தன் சொந்த ஊருக்கு மட்டுமல்லாது தன் பணியில் இருக்கும் அந்த மாபெரும் நிறுவனத்திற்கும் சிறந்த வழிகாட்டியாக திகழ்கிறார்.
பள்ளி நாட்களில் படித்து கொண்டிருப்போது ஒரு துடிப்பான இளைஞன். எங்கள் நாங்கள் அனந்தீஸ்வரங்கோயில் தெருவில் குடியிருந்த பொழுது எங்கள் வீட்டில் நாங்கள் அப்பொழுது ஒன்று குடித்தனம் தான் இருந்தோம். ஒன்று குடித்தனம் என்றால் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதில் இருந்த ஒரு நபருக்கும் எனக்கும் தர்க்கம் ஏற்பட்டுவிட்டது. நாங்கள் ரெண்டு பேரும் ஒருவரை ஒரு தள்ளி தரையில் புரண்டு கொண்டிருக்கிறோம். எங்கள் அண்ணன் அமைதியாக இருந்தார்கள். எங்கள் அப்பா வெளியிலிருந்து உள்ளே வந்தாங்க. பார்த்தா அவங்க உட்காந்துருக்காங்க, நான் ரெண்டு பேரும் இங்கே மல்லு கட்டிகிட்டு இருக்கோம். என்னடா நீ உட்காந்துருக்க, அவங்க ரெண்டு பேரும் நான் என்ன பண்ணுறது, அவனும் சண்டை போடுறான்னு நான் உட்காந்துருக்கேன்னு சொன்னாங்க. அதிலிருந்து நான் பொறுமையாக கற்றுக்கிட்டேன், எப்படி இருக்கணும் பொறுமையாக அப்படி.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை அடுத்த கே ஆடூர் என்ற ஒரு குக்கிராமத்தைச் சேர்ந்த திரு சண்முகசுந்தரம் அலமேலு அம்மாள் பெற்றெடுத்த நல்முத்துதான் திரு ஏ எஸ் சபாநாயகம். பிறந்த ஊரில் ஆரம்ப கல்வியை முடித்து சிதம்பரம் ராமசாமி செட்டியார் உயர்நிலைப் பள்ளியில் மேல்நிலை படிப்பை தொடர்ந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிகாம் பட்டம் பெற்றிருக்கிறார். அதன் பின் சென்னையில் சார்ட்டர்ட் அக்கவுண்ட் படிப்பை முடித்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சவுதிக்கு சென்று அங்கு இயங்கிக் கொண்டிருந்த அல்பர்கேஷ் கம்பெனியில் ஒரு கடைநிலை ஊழியராக பணி செய்தார். இவரது திறமை மற்றும் உழைப்பை கண்டறிந்த அவரது நிறுவனம் அவரை பொது மேலாளராக அங்கீகரித்து அழகு பார்த்தது.
பஞ்சாபை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனம், அது மிக உயர்ந்த எல்லையை தொட்ட ஒரு பைப்லைன் கான்ட்ராக்டிங் கம்பெனி. அந்த நிறுவனர் அரசாங்க ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட தனி ஜெட் விமானத்தை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரும் செல்வந்தர். இன்றும் அவர் பெரும் செல்வந்தர் தான். இடையில் சில பிரச்சனைகள் காரணமாக அது இன்சால்வென்சிக்கு சென்றுவிட்டது. அவர்களுக்கு சவுதியில் ஓர் கம்பெனி இருந்தது. அது தனியாக இயங்கிக் கொண்டிருந்த காரணத்தால் அந்த கம்பெனியை நாங்கள் கையகப்படுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு விட்டோம்.
இன்றைக்கும் அரசு சார்ந்த ஒப்பந்தங்களிலோ அடுத்த நாட்டில் தொழில் தொடங்க முனைந்தாலோ சபாநாயகம்தான் அங்கே நடுநாயகம். அவரது கையெழுத்து இல்லாமல் அல்பர்காஷ் நிறுவனத்தின் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இல்லை என்ற அளவுக்கே பெரும் நம்பிக்கையான மனிதராக மாறி போனார் சபாநாயகம். அந்த நம்பிக்கைக்கு சான்றுதான் இந்த நினைவேந்தல். ஆம், உயிருக்கு உயிராக இருந்த தனது நிறுவன தலைவருக்காக அந்த நிறுவனத்தால் பலனடைந்த ஊழியர்களை திரட்டி அதையே விழாவாக எடுக்கிறார் திரு சபாநாயகம். கட்டுமானத்துறை, பொறியியல் துறை, கொள்முதல் என பல்வேறு துறைகளில் பெரும் புகழோடு விளங்குகிறது அல்பர்காஷ் நிறுவனம். அந்த நிறுவனத்தில் பெரும்பாலான தமிழர்கள் ஊழியர்களாகவும் உயர்நிலை பொறுப்பாளராகவும் ஆனதற்கு இந்த ஒற்றை மனிதரே காரணமாக இருந்திருக்கிறார்.
சவுதி அரேபியாவின் அரசு துறை நிறுவனமான அரோம்கோ நிறுவனத்துடன் இணைந்து பல்வேறு ஆக்கப்பூர்வமான பணிகளை முன்னெடுத்திருக்கிறார்கள்.
அவ்வாறு நாங்கள் செயல்படுவதன் காரணம் எங்களுடைய வேகத்திற்கு அவர்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை. அதனால் அரம்கோ என்ற மாபெரும் நிறுவனம் எங்களை மிகவும் நம்பியிருக்கிறது. நாங்கள் அவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்களாக இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஓராண்டு அல்ல, ஈராண்டு அல்ல, நாற்பது நாற்பத்தி எட்டு வருடமாக இந்த கம்பெனி உள்ளது. நாற்பத்தி ரெண்டு வருடமாக நான் அந்த கம்பெனியில் உள்ளேன். இதை இத்தனை வருடங்களும் நாங்கள் அவர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக செயல்பட காரணம் எங்களுடைய இந்த ஒரு தீர்மானம்.
தன்னுடைய முதலாளிக்கு இத்தனை விசுவாசமாக இருந்தவர் வேறு யார் என தெரியவில்லை. திரு அல்பர்காஷ் நினைவாக ஆண்டுதோறும் இரத்த தானம் வழங்குதல், பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்குதல், பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுத்தல், சுற்றுச்சூழலை மேம்படுத்துதல் என ஒரு தனி சாம்ராஜ்யமே நடக்கிறது அந்த அன்பு சூழ் உலகில். காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள நத்தமலை கிராமம் விழாக்கோலம் பூணுகிறது ஆண்டுதோறும். வீராணம் ஏரிக்கரையை ஒட்டியிருக்கும் ஒரு சிறிய கிராமம்தான் கே ஆடூர். அந்த குக்கிராமத்தில் வறுமையோடு போராடி இன்று கடல் தாண்டி தன் புகழை கோலோச்சியிருக்கிறார் திரு சபாநாயகம். இவரது சேவைகளை பாராட்டி பல்வேறு தமிழ் அமைப்புகளும் சேவை சங்கங்களும் திரு சபாநாயகம் அவர்களுக்கு விருது கொடுத்து பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள்.
இந்த விருதினை பெற்றமைக்கு நான் பெருமைப்பட்டுகிறேன். இந்த விருது பெற இறைவனுக்கு அடுத்தபடியாக இந்த உதவிய எனது தளபதிகளுக்கும் தம்பிகளுக்கும் இந்த விருதினை சமர்ப்பிக்கிறேன். அப்துல் அலீம் அவர்கள் கூறியார் கூறினார்கள், நான் ரிட்டையர் ஆக விரும்பவில்லை என்று. காரணம், உழைக்காத உடம்பும் உபயோகத்தில் இல்லாத இரும்பும் சீக்கிரம் துருபிடித்துவிடும் என்பதை உணர்ந்த காரணத்தினால் உழைத்துக் கொண்டிருக்கிறேன். உங்களை அனைவரையும் உழைக்கும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் உற்றார் உறவினருக்காகவும் ஊர் ஊரில் உள்ளவர்களுக்காகவும் உங்கள் உழைப்பு பயன்படும். நீங்கள் நிலையை ஒரு நிலையை எட்டியிருக்கலாம், ஆனால் அவர்களும் அந்த நிலையை மற்றவர்களும் எட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் உழைத்துக் கொண்டே இருந்தால் ஊரும் உயரும், நீங்களும் உயர்வீர்கள் என்று கூறி நேரம் கருதி என்னுடைய உரையை இதோடு முடித்துக் கொள்கிறேன்.
தமிழ் சொல்வேந்தர் மன்றம் என்ற ஒரு அமைப்பை நிறுவி பல்வேறு தமிழ் பணிகளையும் முன்னெடுத்திருக்கிறார் நம்முடைய நாயகன் திரு சபாநாயகம்.
என்னை இந்த நிலைக்கு உயர்த்த மிக மிக முக்கியமான காரணம் எனது அன்பு துணைவியார் அவர்கள். நான் கடந்த விழாவிலும் குறிப்பிட்டேன், இப்பொழுதும் குறிப்பிடுகிறேன். எல்லார் மனைவிகளும் எல்லா மனைவிகளும் இவரை போல் இருக்க வேண்டும்.
நான் எனது எனது ஊழியர்கள் அழிவார்கள். நான் அலுவலகத்தில் நுழைந்த பிறகு நான் திரும்பும் நேரம் எனக்கு தெரியாது. வேலை முடியும் போது தான் நான் திரும்புவேன். ஒரு நாள் கூட முகம் சுளித்ததில்லை. பெரிய பெரிய காம்பவுண்டுகளில் வாழ்க்கையை நடத்துவார்கள் என்னுடைய நண்பர்கள். என்னை அவங்க அழைப்பார்கள். நான் நினைத்த நேரத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். எனக்கு என்னுடைய அலுவலகமும் வீடும் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். நான் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு வந்து கதவை தட்டும்போது திறந்தவுடன் கேட்பார்கள், ஏன் சீக்கிரம் வந்து விட்டீர்கள் என்று. அப்படிப்பட்ட ஊக்கமளிப்பவர் அவர். நான் ஒரு டீ குடு குடிச்சிட்டு போகிறேன்னு சொல்லுவேன். அப்படிப்பட்ட உன்னதமான நபர்.
சிதம்பரம் அரசு காமராஜர் மருத்துவமனைக்கு ஆண்டுதோறும் மருத்துவ உபகரணங்கள் வழங்குதல், ஆதரவற்றோர் இல்லத்திற்கு தேவையான சேவைகளை ஏற்படுத்தி கொடுத்தல் என இவர் செய்துள்ள கொடைகளை அளவிடவே முடியாது. மேலும் மரம் நடுதலுக்கென்றே தனி கவனம் செலுத்துகிறார் திரு சபாநாயகம்.
சுவாசிக்க கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதனால் மரங்களை வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. சிறு வயதிலேயே நான் கால ஸ்கூல் படிக்கின்ற காலத்திலேயே செடிகளை வளர்ப்பதில் எனக்கு ஆர்வம் உண்டு. அந்த நிலையில் எங்கள் வீட்டை சுற்றி நான் செடிகளை வளர்த்து கொண்டிருப்பேன். பிற்பாடு நான் ஒரு பொது மேலாளராக உருவெடுத்த பிறகு எங்கெல்லாம் நாங்கள் புதிதாக கேம்ப் தொடங்குகிறோமோ அங்கெல்லாம் முதலில் சென்று இங்குள்ள எனது தம்பிகளும் தளபதிகளும் அறிவார்கள், முதலில் மரம் வைப்போம். ஆயிரக்கணக்கான மரங்களை அரேபிய மண்ணில் வைத்து வளர்த்துள்ளோம். இது அங்கு யாரும் சிந்திக்காத செயல். பட் நாங்கள் அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். வேப்ப மரம் உட்பட இங்கு உள்ளது போல அங்கு எங்கள் கேம்புகளில் வேப்ப மரங்கள் செழித்தோங்குகின்றன. எல்லா இடத்திலும் இதுபோல குறிப்பாக ஆவாரம்பூ வைப்போம். ஒரு மரம் வைத்தால் அது ஆவாரம்பூ மரமாக தான் இருக்கும். அது சுகருக்கு நல்லது. இன்று எல்லோருக்கும் சுகர் உள்ளது, எல்லோரும் ஸ்வீட்டாக இருக்கிறோம் என்ற காரணத்தினால் நான் அதை மரத்தை வைத்துவிட்டு எங்களுடைய கம்பெனி மீட்டிங்கில் அடிக்கடி அதை பேசுவேன். அந்த மரத்தில் உள்ள பூவை எடுத்து அனைவரும் சாப்பிடுங்கள். நாம் இந்தியர்களாகிய நமக்கு எழுபது பர்சன்ட் சுகர் உள்ளது. அதனால் அந்த மரங்களை வைத்துள்ளோம். ஆயிரக்கணக்கில் மரங்கள் எங்கள் கேம்புகளில் பல இடங்களில் அரேபிய மண்ணில் கேம்ப் உள்ளது. அங்கு எல்லா இடத்திலும் பெரிய பெரிய மரங்கள் வளர்த்துள்ளோம்.
வருடா வருடம் புயல் வரும். அது கடலூரையும் வேதாரண்யத்தையுமே பெரும்பாலும் குறிவைக்கும். சேர்த்து வைத்த உழைப்பு எல்லாம் ஒரே புயலில் காணாமல் போகும். ஆனாலும் நம்பிக்கையோடு மக்கள் துளிர்ப்பார்கள். ஆம், அந்த நம்பிக்கையைப் போலவே கடலூரைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு தன்னுடைய நிறுவனத்தில் வேலை வழங்கி அவர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றி இருக்கிறார் இந்த சாதனை மனிதர்.
சவுதி அரேபியாவில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு தொழிற்சாலையை கையகப்படுத்தி அதை ஆறு மாதத்தில் சிறப்பாக மாற்றி அமைத்து விட்டோம். அதனுடைய தலைவராகவும் நமது ஆடூரைச் சேர்ந்த ஒருவரை தான் நியமித்துள்ளேன். மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது இன்னும் மென்மேலும் வளர்ந்து இன்னும் பலருக்கு வேலை தரும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
உழைக்காத உடம்பும் உபயோகப்படாத இரும்பும் துருப்பிடிக்கும் என்று அவர் பேச்சின் வழியாக கசியும் நம்பிக்கைகள் எதிர்கால சந்ததிகளுக்கான விதை. சிப்காட்டில் வேலை கிடைக்குமா அல்லது சென்னைக்கே போகலாமா என்று சொற்ப வருமானத்திற்கே வழியில்லாமல் தவித்த ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை தந்திருக்கிறார் இந்த புண்ணியவான். இப்படிப்பட்ட நல்ல மனம் படைத்த மனிதர்களை காண்பதே அரிதாகிவிட்டது. பணமெனும் மாயையில் சிக்கி பலியாவோர் மத்தியில் குணத்தை மட்டுமே அடையாளம் காணும் இந்த குணமிகு நாயகன் திரு சபாநாயகத்தின் பணிகளை நன்றியோடு பாராட்டுவதும் நமது கடமைதான்.